பேர் மட்டும்தான், அதை தாண்டி அவன் முஸ்லிம் என்று சொல்வதற்கு ஒரு அடையாளம் கூட இல்லை. அவனிடத்தில் தொழுகையை பற்றி, மார்க்கத்தை பற்றி, தாவாவை பற்றி, அழைப்பு பணியை பற்றி, நன்மை செய்வதை பற்றி சொன்னா கஷ்டமா நினைக்கிறான். ஃபஜ்ருக்கு வர முடியுமா, dawha செய்ய முடியுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சே என்று நினைச்சு இஸ்லாமிய இளைஞர்கள் முடங்கி அடங்கி கொண்டிருக்கிறார்களே. இந்த இஸ்லாமிய வரலாற்று பாதையில் இளைஞர்கள் எத்தனை பெரிய சாதனையை புரிந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு இன்னமும் கடத்தப்படவில்லை சகோதரர்களே. இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலே அதிகமாக அச்சடிக்கப்பட்டு அதிகமாக விநியோகம் செய்யப்பட்ட ஒரு நூல் இருக்கும் என்றால் அது திருமறை குர்ஆன். இந்த திருக்குர்ஆன் எவ்வாறு தொகுக்கப்பட்டது, யாரால் தொகுக்கப்பட்டது எடுத்து பார்த்தால் வரலாற்றிலே ஒரு பெயர் தென்படுகிறது. அவர்தான் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவரிடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைக்கும் போது அவர்கள் சொல்கிறார்கள், அந்த ரஜுலுன் ஷாபுன், உனக்கு இந்த பொறுப்பு தரப்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நீர் ஒரு இளைஞராக இருக்கிறீர், வாக்கிலுன் புத்தி கூர்மையானவராக இருக்கிறீர், உம்மை நாங்கள் சந்தேகப்பட மாட்டோம். எனவே நீங்கள் திருமறை குர்ஆனை எழுத்து வடிவிலே தொகுக்கக்கூடிய வேலையை ஆரம்பியுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் சேர்ந்து ஸைத் பின் சாபித் அவர்களுக்கு அந்த பொறுப்பை வழங்குகிறார்கள். இஸ்லாத்தை இறைவன் தான் வளர்க்கிறான், இறைவன் தான் அதை பாதுகாக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பற்றி தன்னுடைய திருமறையிலே சொல்லும்போது, யுரீதூன ஐயுத்ஃபியூ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம், தங்கள் வாய்களால் அல்லாஹ்வின் ஜோதியை ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்ம பிநூரிஹி வலவு கரிஹல் காஃபிரூன், காஃபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஜோதியை பூர்த்தியாக்கியே தீர்வான் என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். காரணம், இந்த இஸ்லாம் என்பது இது எனக்கு சொந்தமானது, இதை பாதுகாக்கக்கூடிய, இதை வளர்க்கக்கூடிய முழு பொறுப்பை நான் ஏற்றிருக்கிறேன் என்று இறைவன் சொல்கிறான். இது உண்மையிலேயே நூற்றுக்கு இருநூறு சதவீத உண்மையான ஒரு நிகழ்வு. காரணம், இன்றைக்கு உலகத்தில் இஸ்லாத்திற்கு எதிராக முன்வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களையும், இஸ்லாத்தின் மீது வைக்கப்படக்கூடிய பொய்யான குற்றச்சாட்டுகளையும், இஸ்லாத்தை அழிப்பதற்காக பரப்பப்படக்கூடிய செய்திகளையும் வைத்து இந்த வசனத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் உண்மையிலேயே இது இறைவனுடைய மார்க்கம்தான் என்பதை நம்மால் உணர முடியும். இத்தனை பெரிய வன்மங்களையும், இத்தனை பெரிய மோசமான கருத்துக்களையும், இஸ்லாத்தினுடைய கொள்கைகளையும், இஸ்லாத்தினுடைய வழிகாட்டியாக வந்த தூதரையும் களங்கப்படுத்தக்கூடிய வகையிலே காலம் காலமாக ஏராளமான செய்திகள் மக்கள் மன்றத்திலே பரப்பப்படுகிறது. முஸ்லிம்களை குறித்து பயங்கரவாதிகள் என்று சித்தரிக்கப்படுகிறது. முஸ்லிம் பெண்களை குறித்து தவறான முறையிலே செய்திகள் பேசப்படுகிறது. நபிகளாருடைய கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையிலான காரியங்கள் ஒவ்வொரு காலத்திலும் பல கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்டது.
திருமறை குரானை வாசிக்காதீர்கள், அது ஷைத்தானுடைய நூல் என்றெல்லாம் விமர்சனம் செய்யப்பட்டது. இப்படி இஸ்லாத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக காலம் காலமாக இவ்வளவு கடும் விமர்சனங்கள், எதிர்ப்புகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்துடைய வளர்ச்சி குறைகிறதா அதிகரிக்கிறதா? உலகமே இதிலே குழம்பி நிற்கிறது. இது எப்படி சாத்தியம்? இஸ்லாத்திற்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய இது போன்ற விமர்சனங்களை வேறு எந்த ஒரு மார்க்கத்திற்கோ வேறு எந்த ஒரு மதத்திற்கோ மனிதன் உருவாக்கிய ஒரு இயக்கத்திற்கோ ஒரு கூட்டமைப்புக்கு எதிராக தொடரப்பட்டால் அது இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கும். ஆனால் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணம் நீங்களோ நானோ அல்ல, படைத்த இறைவன் தன்னுடைய ஜோதியை அவன் பூர்த்தியாக்குவான். அதே நேரத்தில் இந்த இஸ்லாம் எனும் பேர் அருளை பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த இஸ்லாத்திற்காக சில கைமாறுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. உலகத்தில் ஒரு மனிதன் பிற மனிதன் தனக்கு உதவி செய்யும் போது அதற்கு கைமாறாக நன்றி சொல்லுகிறான், அல்லது அவனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த உதவியை மறுபடியும் செய்து சரி செய்து கொள்கிறான். அப்படியானால் இறைவன் இந்த இஸ்லாத்தை தந்து நமக்கு பேருபகாரம் செய்திருக்கிறான். அந்த பேருபகாரத்திற்கு பதில் கைமாறாக நாம் என்ன செய்ய போகிறோம்? அதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான். வலா தன்ச நசீபக்க மின துன்யா, இந்த உலகத்தில் உன்னுடைய பங்களிப்பு என்ன என்பதிலே நீ கவனமற்று இருந்து விடாதே, மறந்து விடாதே. எல்லோரும் வந்தாங்க, வாழ்ந்தாங்க, சாப்பிட்டாங்க, இறந்தாங்க, போனாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை இல்லை. ஒரு சராசரி மனிதன் வாழ்வதை போல வாழ்ந்துவிட்டு சாவதற்காக உனக்கு நான் இந்த வாழ்க்கையை தரவில்லை. ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை என்பது இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கே பாடத்தையும் படிப்படையையும் புரட்சியையும் எடுத்து சொல்லக்கூடிய மாபெரும் சக்தி மிகுந்த ஒரு வாழ்க்கையை உனக்கு நான் தந்திருக்கிறேன். இந்த வாழ்க்கையை நீ எப்படி பயன்படுத்த போகிறாய், என்ன செய்ய போகிறாய் என்று இறைவன் கேட்கிறார். இந்த கேள்வியினுடைய ஆழமாக உணர்ந்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் இஸ்லாத்தில் இருப்பது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய சவுதி அரேபியாவிலே மக்கமா நகரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்து, பல்லாயிரம் கிலோமீட்டர்களை கடந்து, பல கோடி மக்களை கடந்து உங்களையும் என்னையும் வந்து அடைந்திருக்கிறது என்றால் அல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தையை அவர்கள் புரிந்ததனுடைய விளைவுதான். அல்லாஹ் சொன்னாலுங்க, இந்த உலகத்துல உன்னுடைய வேலை என்ன என்பதை நீ மறந்துடாத, இஸ்லாத்திற்கு நீ என்ன செய்ய போகிறாய் என்பதை மறந்து விடாதே என்று அல்லாஹ் சொன்னால அதை அவர்கள் சரியாக புரிந்தார்கள். என்ன புரிந்தார்கள்? நான் ஏற்றுக்கொண்ட இந்த செய்தியை அடுத்தவர்களுக்கு சொல்லிவிட்டு தான் செல்வேன் என்று புரிந்தார்கள். அந்த புரிதலுடைய பயணத்தில் பல தியாகங்கள், பல இழப்புகள், பல அர்ப்பணிப்புகள், இந்த மார்க்கத்தை பிறருக்கு கொண்டு போய் சேர்ப்பதிலே அவர்கள் பட்ட கஷ்டங்கள்
அத்தனை பெரிய வரலாறு, கொஞ்ச நஞ்செல்லாம் இல்ல. ஒவ்வொரு தலைமுறைக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அதனுடைய தூய்மையான தன்மையோடு கடத்தப்படுகிறது என்றால் அதில் அத்தனை பெரும் தியாகங்கள் இருக்கிறது.
அந்த வரலாற்று செய்தியை இன்றைக்கு நாம் சரியான முறையிலே புரிந்திருக்கிறோமா? இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த அருளுடைய மகத்துவத்தை விளங்கி இருக்கிறோமா? அப்படி விளங்கவில்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
இந்த வரலாறு இருக்குல்லங்க, இந்த மார்க்கம் எப்படி வந்துச்சு, இது இஸ்லாம் நமக்கு எப்படி கிடைச்சிச்சு, நாம இதுக்காக என்ன செஞ்சோம், இந்த புரிதல் எல்லாம் நம்ம கிட்ட இல்லைன்னு வைங்களேன், என்ன தெரியுமா நடக்கும்? இன்றைக்கு இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் அதற்கு மிகச்சிறந்த ஒரு சான்றுங்க.
நம்முடைய வரலாறுகளை மறந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு சிறந்த சான்று.
முஸ்லிம்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதற்கும் முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுவதற்கும்
பீகாரிலே என்ஆர்சி என்கிற சட்டத்தின் மூலமாக அறுபத்தி ஆறு லட்சம் முஸ்லிம்களுடைய குடியுரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது.
அறுபத்தி ஆறு லட்சம். ஒவ்வொரு சிறைச்சாலைகளிலே பல குற்ற பிரிவுகளில் முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
எதற்காக? விசாரணையின் பெயரால், சந்தேகத்தின் பெயரால். குற்றவாளி நிரூபிக்கப்படல, குற்றம் செஞ்சிருப்பாரோங்கிற டவுட், சந்தேகம், சந்தேகத்தின் அடிப்படையில்
சந்தேகத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே கைது செய்யப்பட்டவர்களுடைய பட்டியலில் முஸ்லிம்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். ஏன்?
கைது செய்யப்பட்டு பதிமூன்று ஆண்டு காலம் கழித்து விடுதலை, பத்தொன்பது ஆண்டு காலம் கழித்து விடுதலை.
ஏன்? என்னாச்சு? என்ன பிரச்சனை? ஏன் முஸ்லிம்களுக்கு மட்டும் இது நடக்குது? நடக்கும். ஏன் நடக்கும்? நீ யார் என்பதே உனக்கு தெரியலையே.
உன்னுடைய வரலாறு என்ன? இந்த இந்தியாவை உருவாக்குவதற்கு நீயும் நானும் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்களும் செய்த தியாகம் என்ன?
எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அது நமக்கே தெரியல. நாம நம்முடைய தலைமுறைக்கு அதை சொல்லல. அடுத்து வரக்கூடியவனெல்லாம் அடிமை சிந்தனையில தான் வருவான்.
இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? நம்முடைய வரலாறு கடத்தப்படாதனுடைய விளைவு தான் காரணம், வேற எதுவும் கிடையாது.
எந்த சமுதாயம் தன்னுடைய வரலாற்றை மறக்கிறதோ மறக்கக்கூடிய அந்த சமுதாயம் அடிமையாகத்தான் போவார்கள்.
இந்த சூழல் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அறிவு விஷயத்தில் நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது சகோதரர்களே.
முஸ்லிம்களாகிய நாம் நமக்கு இந்த இஸ்லாம் எப்படி வந்தது, இந்த இஸ்லாத்தினுடைய வரலாற்று பாதையில் எத்தனை தியாகங்கள் இருக்கிறது என்பதை நாம் படிப்பினை பெறக்கூடிய வகையிலே சொல்வது என்பது வேற. அதோடு சேர்த்து
இன்றைய கால இளைஞர்கள், அதிலும் இஸ்லாமிய இளைஞர்கள், இஸ்லாத்திற்கும் அவனுக்கும் எல் முனையளவும் சம்பந்தம் இல்லாத மாதிரியான ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறானே.
அவனுடைய பேச்சுல அவனுடைய செயலில் இஸ்லாத்தினுடைய துளியும் பேர் மட்டும்தான்,
அதை தாண்டி அவன் முஸ்லிம் என்று சொல்வதற்கு ஒரு அடையாளம் கூட இல்லை. அவனிடத்தில் தொழுகையை பற்றி, மார்க்கத்தை பற்றி, தாவாவை பற்றி, அழைப்பு பணியை பற்றி, நன்மை செய்வதை பற்றி சொன்னா அவன் காதுல ஏதோ ஈயத்தை கரைச்சு ஊத்துற மாதிரி இருக்கு. அவன்
கஷ்டமா நினைக்கிறான், சிரமமா நினைக்கிறான். அதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா? ஃபஜ்ருக்கு வர முடியுமா?
dawha செய்ய முடியுமா? பிரச்சாரம் பண்ண முடியுமா? அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சே என்று நினைச்சு இஸ்லாமிய இளைஞர்கள் முடங்கி அடங்கி கொண்டிருக்கிறார்களே.
இந்த இஸ்லாமிய வரலாற்று பாதையில் இளைஞர்கள் எத்தனை பெரிய சாதனையை புரிந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு இன்னமும் கடத்தப்படவில்லை சகோதரர்களே. இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலே அதிகமாக அச்சடிக்கப்பட்டு அதிகமாக விநியோகம் ஒரு நூல் இருக்கும் என்றால் அது திருமறை குர்ஆன்.
செய்யப்பட்ட
இன்றைக்கு உலகம் முழுவதும் திருமறை குர்ஆன் எல்லா பகுதிகளுக்கும் சென்றிருக்கிறது. இந்த திருக்குர்ஆன் எவ்வாறு தொகுக்கப்பட்டது, யாரால் தொகுக்கப்பட்டது,
எப்படிப்பட்ட சூழலில் தொகுக்கப்பட்டது நமக்கே தெரியலங்க வரலாறு. குர்ஆன் சத்திய வேதம், அதில் மாற்று கருத்து இல்லை. அது வந்த பாதை என்ன, வந்த வழி என்ன, இன்னைக்கு நம்முடைய கையில எப்படி இருக்கு
அதுவே இன்னும் நமக்கு தெரியலையே. எப்படி தொகுக்கப்பட்டது, யாரால் தொகுக்கப்பட்டது? நபிகள் நாயகம்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மரணத்திற்கு பிறகு ஒரு பிரம்மாண்டமான ஒரு யுத்தம்,
யமாமா என்கிற ஒரு யுத்தம், பொய்யன் முசைலமாவிற்கு எதிராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி தலைமையிலே நடத்தப்பட்ட பிரம்மாண்டமான யுத்தம்.
லட்சத்திற்கு நெருக்கமான சஹாபாக்கள் அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள்.
கடும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த தாக்குதலில், அந்த போர்க்களத்தில் பல நபர்கள் கொல்லப்படுகிறார்கள் முஸ்லிம்களில். அதிலே அதிகமாக கொல்லப்பட்டவர்கள்
திருமறை குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காட்சியை பார்த்துவிட்டு
போர் முடிகிறது, முஸ்லிம்களுடைய கைகளிலே வெற்றி கிடைக்கிறது. அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நிலையை சுதாரித்து
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார்கள். என்ன?
குர்ஆன் உள்ளத்துல பாதுகாக்கப்பட்டிருக்கு சரிதான், அதே நேரத்தில் அதை பாதுகாக்கக்கூடிய இன்னொரு அம்சத்தையும் நம்ம ஏற்பாடு செய்யணும். எழுத்து வடிவில ஹார்ட் காப்பியாக குர்ஆனை நம்ம கொண்டு வரணும். யார் இறந்தாலும் யார் வந்தாலும் யார்
போனாலும் அது குர்ஆனுடைய பாதுகாப்பு தன்மையை சீர்குலைக்காது. அது மாதிரி ஒரு ஏற்பாட்டை ஒரு சப்போர்ட்டுக்கு நம்ம செஞ்சு வைக்கணும் என்று சொல்றாங்க.
பலகட்ட மஷூராவின் அடிப்படையிலே சரிதான் என்று அந்த முடிவு எடுக்கப்படுகிறது. குர்ஆனை தொகுக்கணும், எழுத்து வடிவில் கொண்டு வரணும். இப்ப அந்த வேலையை யார் செய்யறது? இந்த பணியை மேற்கொள்ளக்கூடிய நபர் யார்?
இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் திருமறை குர்ஆனை வாசித்துக் கொண்டிருக்கிறதே, இந்த வாசிப்பினுடைய துவக்க புள்ளி யார்? எடுத்து பார்த்தால் வரலாற்றிலே ஒரு பேர் தென்படுகிறது.
அவர்தான் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவரிடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள்.
ஒப்படைக்கும் போது அவர்கள் சொல்கிறார்கள், அந்த ரஜுலுன் ஷாபுன், உனக்கு இந்த பொறுப்பு தரப்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா?
நீர் ஒரு இளைஞராக இருக்கிறீர், வாக்கிலுன் புத்தி கூர்மையானவராக இருக்கிறீர், நபிகளாருடைய வஹி செய்தியை எழுதக்கூடியவராக இருக்கிறீர், உம்மை நாங்கள் சந்தேகப்பட மாட்டோம். எனவே நீங்கள் திருமறை குர்ஆனை எழுத்து வடிவிலே
தொகுக்கக்கூடிய வேலையை ஆரம்பியுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் கூட்டு சேர்ந்து ஸைத் பின் சாபித் அவர்களுக்கு அந்த பொறுப்பை வழங்குகிறார்கள்.
பொறுப்பை செய்து முடிக்கிறார். பல சிரமங்களுக்கு மத்தியிலே, கஷ்டங்களுக்கு மத்தியிலே அந்த பொறுப்பை முடித்துவிட்டு முடிக்கக்கூடிய நேரத்திலே அவர் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, அவர் சொல்கிறார்,
வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன்,
லவ் கல்லஃபனி நகல ஜபலின் மினல் ஜிபால், மலைகளில் இருந்து ஒரு மலையை உடைத்து பெயர்த்தெடுக்க வேண்டும் எனக்கு சொல்லியிருந்தால் கூட எனக்கு சிரமமாக இருக்காது.
ஆனால் திருமறை குர்ஆனை ஒன்றாக தொகுக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அது எனக்கு அதைவிட பாரமாக இருந்தது. ஏன்? இதுல என்ன கஷ்டம்?
அதான் எல்லாரும் மனப்பாடம் பண்ணியிருக்காங்களே, கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாரையும் ஓத வச்சு கடகடன்னு எழுதிட வேண்டியது தானே, வேலை ஈஸி தானே. அப்படி இல்லை. என்ன கஷ்டம் தெரியுமா?
நபிகளாருடைய காலகட்டத்தில் ரசூல்லா சொல்லும் போது சிலர் எழுதி வைத்தார்கள். மரத்தோள்களில் எழுதி வைப்பாங்க, எலும்புகளில் எழுதி வைப்பாங்க,
தங்க கிட்ட என்ன ஆடை இருக்குதோ அந்த ஆடையில எழுதி வைப்பாங்க. இது மாதிரி எழுத்து வடிவில் சிலர் அங்கங்கே எழுதி வச்சுப்பாங்க. எழுதி வைக்கக்கூடியவங்க உள்ளூர்காரங்களாகவும் இருப்பாங்க, வெளியூர்காரங்களாகவும் இருப்பாங்க.
யமன்ல இருந்து வந்திருப்பாங்க, சிரியாவில இருந்து வந்திருப்பாங்க, பஹ்ரைன்ல இருந்து வந்திருப்பாங்க,
எகிப்திலிருந்து வந்திருப்பாங்க. அது போல நபிகளாருடைய காலகட்டத்தில் வரக்கூடியவர்கள் நபிகளாருடைய சபையிலே அமர்வார்கள், நபிகளார் சொல்லுவதை எழுதுவார்கள், எழுதி வைத்து விட்டு தன்னுடைய ஊருக்கு புறப்பட்டு விடுவார்கள். இப்ப ஸைத் இப்னு சாபித்துடைய வேலை என்ன தெரியுமா?
யாரெல்லாம் எழுதி வச்சிருக்காங்களோ அந்த எழுத்துப்பூர்வமா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தேடணும், எடுக்கணும்.
ஒரு ஊருக்கு போவார், ஒரு நபரை தேடுவார், அவரிடத்துல ரெண்டு வசனம் தான் இருக்கும். அந்த ரெண்டு வசனத்துக்காக போகணும். ஒரு வசனம் ஒருத்தர் வச்சிருப்பாரு, அதுக்காக போகணும்.
ஒரு அத்தியாயம் ஒருத்தர் கிட்ட இருக்கும், அதுக்காக ஊர் ஊரா ஊர் ஊரா சென்று அலைந்து தேடி திரிந்து இந்த திருக்குரானை தொகுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கரத்திலே ஒப்படைக்கிறார்.
அது உமர் அலி அல்லாஹ்வுடைய கரத்திற்கு பிறகு, அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு வருது. அதுக்கு பிறகு ஹப்ஸா அலி அல்லாஹ்வுடைய கரத்துக்கு வருது. இப்படிதான் திருமறை குர்ஆன் தொகுக்கப்பட்டது. இஸ்லாமிய வரலாற்றில் இளைஞர்கள் எத்தனை பெரிய
பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் இந்த மார்க்கம் கடத்தப்படுவதற்கு என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நபி வழியின் அடிப்படையிலே தொழுகையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். எதன் அடிப்படையில்?
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி
இருக்கிறது, சல்லூ கமார் ஆய்த்து மூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ
அவ்வாறு நீங்கள் தொழுவுங்கள். தொழுகையில எதுக்குங்க நபி வழி? தொழுகை ஷாஃபின்னு ஒரு புக் இருக்குதே,
தொழுகை ஹனஃபின்னு ஒரு புக் இருக்குதே, அந்த புக்கில் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் தொழுதுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நபி வழியை தொழுகையில கொண்டு வந்து திணிக்கிறீங்க என்று ஆரம்பத்தில் இந்த பிரச்சாரத்தை நாம் மேற்கொள்ளும் போது எடுத்து சொன்னார்கள்.
அப்போது அந்த பிரச்சார களத்தில் திரும்ப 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 சொல்லப்பட்ட நபிமொழி என்ன? சல்லூ கமார் ஐத்து மூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுவுங்கள்.
இந்த செய்தி யாருக்கு சொல்லப்பட்ட செய்தி? யாரால் சொல்லப்பட்ட செய்தி? எந்த சூழலில் சொல்லப்பட்ட செய்தி? இளைஞர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி.
நபிகளாருடைய காலகட்டத்தில் ஒத்த வயதுடைய இளைஞர்கள்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்தித்து மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலே நபிகளாரோடு தங்கி விடுகிறார்கள் பல நாட்கள்.
சும்மா போவோம், ரசூலுல்லாவை பார்ப்போம், ஒரு மணி நேரம் பேசிட்டு வந்துருவோம், அப்படி அல்ல, ரசூலுல்லாவோட தங்குறாங்க. இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களையே முழுமையா தெரிஞ்சுக்கணும் என்று நபிகளாரோடு இருந்து மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அங்குலம் அங்குலமாக கவனிக்கிறார்கள். நாட்கள் செல்ல செல்ல செல்ல
அந்த இளைஞர்களுடைய முகமெல்லாம் வாடி போய் விடுகிறது. எதனால்? வீட்டை விட்டுட்டு வந்துட்டாங்கல்ல,
வீட்டில் அத்தா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அந்த ஞாபகம்லாம் வருது, அவருடைய முகமெல்லாம் வாடுது.
அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அதை கவனித்து விட்டு அந்த இளைஞர்களுக்கு போகவும் மனசில்லை, இருக்கவும் மனசில்லை. அந்த நிலைமையில இருக்கும்போது
நபிகளாருடைய முகங்களை கவனித்து விட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க திரும்பி போங்க, உங்க ஊர்களுக்கு போங்க என்று சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க,
தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும், உங்களிலே குர்ஆனை அதிகம் மனனம் செய்தவர் தொழுகை நிறைவேற்றக்கூடிய இமாமாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சல்லு கமா ராய்த்து முனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுவுங்கள். இளைஞர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி.
அந்த இளைஞர்களின் மூலமாகத்தான் இன்றைக்கு நபி வழியின் அடிப்படையிலே நாம் தொழக்கூடிய அடிப்படை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், இஸ்லாமிய வரலாற்று பாதையில் இளைஞர்களுடைய பங்களிப்பு என்பது சாதாரணமானது அல்லங்க.
இன்றைய இளைஞர்களுடைய மார்க்கப்பற்றினுடைய நிலைமை என்னங்க?
மார்க்கத்தை கற்று மார்க்கத்துடைய சட்டங்களை உணர்ந்து ஒரு இளைஞர் பிரச்சார களத்திலே நிற்கிறார் என்றால் அவர் அல்லாஹ்வுடைய பேரருளை பெற்றிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அவரை விட்டுருங்க, அது ரொம்ப சொற்பம். பெரும்பான்மை என்ன தெரியுமா? மார்க்கம்னா என்னன்னு கூட தெரியலங்க.
தொழுகையில இமாம் இல்ல, எப்பா நின்று ஒரு நாலரை காய்த்து தொலை வைப்பா, எனக்கு தொலை வைக்க தெரியாதுங்கிறாங்க ஒரு இருபது வயசு இளைஞன்.
அல்ஹம்து சூரா ஓதி துணை சூரா ஓதி ஒரு நான்கு ரக்காயத்து எனக்கு தொலை வைக்க தெரியல என்று சொன்னால்
இவன் கிட்ட என்னங்க மார்க்க சட்டத்தை பேச?
தொழுகை நடத்த தெரியாதுங்க. தம்பி பாங்கு சொல்லுப்பா. இல்லப்பா எனக்கு வராது, நீங்களே சொல்லுங்க. பாங்கு சொல்ல வராதான், தொழுகை நடத்த தெரியாதான். வேதனையோடு சொல்கிறோம். ஜனாசா தொழுகையில்
தன்னுடைய தந்தை இறந்து விட்டார், அந்த தந்தைக்கு ஜனாசா தொழுகையிலே நின்று அதற்கு நபிகளார் கற்றுத்தந்த பிரார்த்தனையை சொல்லி தந்தைக்கு பிரார்த்தனை செய்வதற்கு மகன் தயாராக இல்லை. ஏன் தெரியல பாய், அந்த துவாலாம் தெரியாது, ஜனாசா தொழுகை முறை தெரியாது.
என்னப்பா பண்ண போற? இமாமியே தொலை வைக்க சொல்லுங்க பாய், நான் பின்னாடியே நின்றுக்கிறேன். கேவலம் இல்லையா? இதை விட அவமானம் வேற எது இருக்க முடியும்?
இன்றைக்கு இளைஞர்களுடைய மார்க்கப்பற்றினுடைய நிலைமையை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இவன் ஏன் இப்படி இருக்கிறான், இவனுக்கு இதெல்லாம் சொல்லப்படலைங்க. இளைஞர்களாக இருந்த கடந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள் இந்த மார்க்கத்திற்காக என்னென்ன தியாகம் எல்லாம் செய்தார்கள் என்று சொல்லப்படலை. அதுதான் இதையெல்லாம் சொல்லி வளர்க்கப்பட்டிருப்பானே ஆனால் கண்டிப்பாக இதுவெல்லாம் அவனுக்கு ஒரு முன்மாதிரியாக வந்திருக்கும்.
இந்த மார்க்கத்திற்கு என்னால் முயன்ற ஏதாவது ஒரு பங்களிப்பை கண்டிப்பாக நான் செய்வேன் என்று வந்திருப்பான். அப்ப இது போன்ற செய்திகளை இன்னமும் நம்முடைய இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கு சொல்லவில்லை என்றால் இதை விட மோசமான நிலை கூட ஏற்பட்டு விடலாம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்த சூழலிலிருந்து மாற நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய இளைஞர்களுக்கு இது போன்ற செய்திகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற தகவலோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.